பற்றியோ அவர் எந்த சிந்தையும் இல்லை. அவருடைய சிந்தை முழுவதும் பிதாவாகிய தேவனிலே இருந்தது, தந்தையாகிய கடவுளிலே இருந்த. அவர் என்ன சொன்னார்? அவருடைய சித்தத்தை செய்து முடிப்பதுதான் எனக்கு உணவாக இருக்கிறது. எனக்கு உணவே அவருடைய சித்தம் தான், எனக்கு நினைவே அவருடைய சித்தம் தான், என்னுடைய விருப்பமே அவருடைய சித்தம் தான், அவருடைய விருப்பம் தான். அதே நான் நினைச்சிட்டு ஓடிட்டு இருக்கிறேன். என்ன பார்த்தா இவங்க என்ன பண்றாங்க, இவனை எப்படியாவது அரசராக்கணும், ராஜாவாக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு கூட்டம் நினைக்குது இவனை கல்லால அரிஞ்சு சாகடிக்கணும். ஒரு கூட்டம் நினைக்குது இவனை இல்லாத படிச்சு தொலைச்சு போட்டுடலாம், மலை மேல இருந்து கீழே தள்ளி விட்டுறலாம். ஒரு கூட்டம் நினைக்குது. எந்த சிந்தையும் அவரை ஆட்கொள்ளவில்லை. எந்த சிந்தையும் அவரை டிஸ்டர்ப் பண்ணல. உன் குடும்பத்தை குறித்து உனக்கு டிஸ்டர்ப் பண்ணிருக்குதா சிந்தை? உன்னுடைய படிப்பை குறித்து சிந்தனை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கா? உன்னுடைய வாலிபத்தை குறித்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கா? எல்லா சிந்தனையும் காலில் மிதிச்சு தள்ளுங்க, காலில் மிதிச்சு தள்ளுங்க. தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் ஆவியானவர் உனக்குள்ளாக இறங்கி வந்திருக்கிறார். உனக்குள்ளாக ஆவியானவர் இறங்கி வந்தது எதற்கு? எதற்கு நமக்கு ஆவியானவரை கொடுத்தாரு அப்படின்னு சொன்னா, பரலோகத்திலே இருக்கிற தேவன் ஒரு திட்டத்தோடு பரிசுத்த ஆவியானவரை உன் மீது ஊற்றிருக்கின்றார். உன் மீது ஊற்றப்பட்ட ஆவியானவர் அவருடைய விருப்பத்தை செய்ய வரல, இயேசு கிறிஸ்துவின் வழியாக பிதாவின் சித்தத்தை செய்ய அவர் இறங்கி வந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க யாருடைய சித்தத்தை செய்வதற்காக ஆவியானவரை பெற்றுக்கொண்டீங்க? யாருடைய சித்தத்தை செய்வதற்காக? பிதாவின் சித்தம். அதுதான் நான் யாருடைய சிந்தையா இருக்கணும்? கிறிஸ்துவின் சிந்தை எனக்குள்ளாக. அப்ப இந்த சிந்தை எனக்குள்ளாக என்னை வச்சு ஆண்டவர் உங்களை வச்சு ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறேன்னு சொல்றாரு. உங்களை வச்சு ஒரு குடும்பத்தை நான் ஆசீர்வதிக்கிறேன்னு நினைக்கிறாரு. உங்களை வச்சு ஒரு குடும்பத்தை விடுதலை செய்யணும்னு நினைக்கிறாரு. உங்களை வச்சு அந்த ஊர்ல இருக்கிற பிசாசின் கோட்டைகளை அழிக்கணும்னு நினைக்கிறாரு. அதை விட்டுட்டு இன்னைக்கு சிக்கன் வாங்கலாமா, மட்டன் வாங்கலாமா, திருமணத்துக்கு இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இவங்கள கூப்பிடலாமா, அவங்கள கூப்பிடலாமா, எல்லாம் மண்ணை சார்ந்த எண்ணங்கள் தான், எல்லாம் பூமிக்கு அடுத்த சிந்தைகள் தான். இன்னும் இந்த கோழி மாதிரியே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? சகோதரி அழகா சொன்னாங்க ஆரம்பத்துல, இல்ல மாடு என்ன பண்ணுது, ஆடு என்ன பண்ணுதுன்னு கேட்டாங்க. ஆடு மாடு என்ன பண்ணுது? வானத்தை பார்த்துன்னு மேய்தா, கீழே பார்த்துன்னு மேய்தா? கீழே பார்த்துன்னு தான் மேயுது. ஆனா ஒண்ணு என்ன, நீங்க அந்த மாதிரி வசனத்தை மேயணும்னு சொல்லிட்டாங்க இல்ல? அதனால தப்பிச்சுக்கினாங்க அவங்க இல்ல. இல்லைன்னா நம்ம என்ன பண்ணின்னு இருக்கிறோம்? கீழேயே தான் பார்த்துன்னு இருக்கிறோம். ஆடு மாடு என்னைக்குன்னா வானத்தை பார்த்துட்டு புல்ல பார்க்குதா? ஒன்றும் கிடையாது. ஒருவேளை ஒட்டஞ்செவிங்க என்ன பண்ணுது? மேலே பார்த்துட்டு அதுக்கு இருக்கிற தழைகளை எடுக்கும். ஆனால் நீயும் நானும் பரம அழைப்புகளை பங்கு பெற்றிருக்கிறோம் அப்படின்னா நம்முடைய சிந்தனைகள் எப்படிப்பட்டதாக இருக்கணும்? ஆண்டவர் சொல்றாரு, நான் மேலிருந்து வந்தவன், நான் மேலிருந்து வந்தேன், நான் மேலானவற்றையே தான் பேசிட்டே இருக்கிறேன், நான் மேலானவற்றை தான் பேசுறேன்.
ஆமென். ஹalleluya.
ஆனால் இந்த மண்ணுக்குரியவன், இந்த பூமிக்குரியவன் எதை பற்றி பேசிட்டு இருக்கிறான்? நாங்கெல்லாம் விண்ணுக்குரியவங்க சிஸ்டர், நீங்க என்ன எங்களை பார்த்து இப்படி கேட்டுன்னு இருக்கிறீங்க? வெரி குட் அப்படின்னீங்கன்னா நல்லதுதான். என்ன? ஆனா பூமிக்குரியவர்கள் என்னத்தை பத்தி பேசின்னு இருக்கிறாங்க? அங்க போனா இந்த தங்கம் நல்லா இருக்கும், இங்க போனா சொக்க தங்கம்.